அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் இயற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 19ஆம் தேதி திங்கட்கிழமை ஜூன் 2, 2025. இன்றைய கோல்சாரம். திதி சப்தமி இரவு 8:36 வரை, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் மகம் இரவு 10:56 வரை, பின்பு பூரம். நாமயோகம் வியாகாதம் காலை 8:03 வரை, பின்பு ஹர்ஷனம். கரணம் வணிசை இரவு 8:36 வரை, பின்பு பத்திரை. நேத்திரம் ஜீவன், நேத்திரம் 1 ஜீவன் அற. அமிர்தாதி யோகம். மரண யோகம் இரவு 10:56 வரை, பின்பு சித்த யோகம். வாரசூலை கிழக்கு காலை 9:12 வரை. பரிகாரம் தயிர். சூரிய உதயம் காலை 5:50. சூரிய அஸ்தமனம் மாலை 6:27. ராகு காலம் காலை 7:20 முதல் 8:50 வரை. யமகண்டம் காலை 10:20 முதல் 11:50 வரை. குளிய காலம் மதியம் 1:20 முதல் 2:50 வரை. சிராத்த திதி சப்தமி. சந்திராஷ்டமம் உத்திராடம். நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 வரை. மாலை 5 மணி முதல் 6 மணி வரை. லக்கினம் ரோஹிணி 3, சூரியன் ரோஹிணி 3, சந்திரன் மகம் 2, செவ்வாய் ஆயில்யம் 4, புதன் ரோஹிணி 4, குரு மிருகசீரிஷம் 4, சுக்கிரன் அஸ்வினி 1, சனி உத்திரட்டாதி 1, ராகு புரட்டாதி 3, கேது உத்திரம் 1, மாந்தி சித்திரை 3. சுக்கிரன் மேஷம், சூரியன் புதன் ரிஷபம், குரு மிதுனம், செவ்வாய் கடகம், சந்திரன் கேது சிம்மம், மாந்தி மகரம், லக்கினம் ராகு கும்பம், சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.